அதிமுகவில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒருங்கிணைந்த அதிமுக என்பது விரைவில் எதிர்பார்க்கலாம். அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது நல்ல முடிவாக இருக்கும். பாஜக எப்போதுமே என்னை அழைத்து அறிவுறுத்தல் கொடுத்தது இல்லை. நான் அமித்ஷாவை நேரில் பார்த்தேன். அப்போது பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. அதனை இங்கு பகிர்வது அரசியல் நாகரிகமாக இருக்காது. பாஜக தரப்பில் அழைக்கப்பட்டே சென்றேன் என சொன்னேன். ஒரு முறை அழைத்தார்கள். இரண்டாவது முறை நானே சந்தித்தேன். மூன்று முறை இதுவரை சந்தித்துள்ளேன். மீண்டும் அதிமுகவில் இணைவது குறித்து தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும். டிடிவி தினகரனுடன் இணைந்து விஜயுடன் கூட்டணி அமைக்கப் போவதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் கூட்டணி குறித்து எந்த கருத்தும் சொல்ல இயலாது. எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதே ஆசை. அந்த ஆசை நிறைவேறும் காலம் வெகு விரைவில் உள்ளது என்றார். முன்னதாக அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார். இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது கட்சி பொறுப்புகள் அனைத்தையும் பறித்து உத்தரவிட்டார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து மதுரையில் நடந்த தேவர் குரு பூஜை நிகழ்வில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் சேர்ந்து பங்கேற்றார் செங்கோட்டையன். இதனையடுத்து கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.